நம்ம வீட்டில் சின்ன வெங்காய காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான காரக்குழம்பு இது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரெண்டு நாள் இருந்தால் கூட கெட்டு போகாது. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இன்னைக்கு சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காய காரக்குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். கடாய் சூடாகட்டும். நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம். எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ மிளகு ஜீரகம் எல்லாமே பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நாளைக்கு வந்து வெறும் சின்ன வெங்காயம் மட்டும்தான் போட்டு குழம்பு செய்ய போகிறேன். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து முழுசா